நம்ம வீட்டில் சுப காரியமானது தடைப்பட்டுக்கிட்டே வந்துச்சுன்னா வீட்டில் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ, அப்படி இல்லைன்னா நம்ம 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வீட்டில் ஹோமம் செய்வோங்க. இப்படி இந்த ஹோமத்தை சில பேரால் வீட்டில் செய்ய முடியும், சில பேரால் வீட்டில் செய்ய முடியாதுங்க. அப்படிப்பட்டவங்க வந்து வீட்டில் இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுது இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு வந்து ஹோமம் நடத்துறதுக்கு சமமாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது. இந்த வீடியோவில் நாம் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் எப்படி ஏற்றணும், எந்த முறையில் ஏற்றணும், அதை பற்றின வீடியோ தாங்க இது. நான் உங்கள் Saranya, welcome to A K talks. நம்ம வீட்டில் வந்து துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள் இப்படி எல்லாமே தீரணுங்கிறதுக்காக வீட்டில் வந்து ஒரு நிவாரணிக்காக ஹோமம் செய்வாங்க. சரி, இந்த ஹோமம் வந்து எப்படி செய்வாங்க? வருஷத்தில் ஒரு வாட்டி செய்வாங்க. அப்படி இல்லைன்னா 6 மாதத்தில் ஒரு வாட்டி இந்த ஹோமத்தை செய்வாங்க. ஆனால் ஹோமம் வந்து அதிகமான வீட்டில் வந்து கணபதி ஹோமம் தான் செய்வாங்க. மற்ற ஹோமம் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா ஆலயத்தில் தான், அதாவது கோவிலில் தான் இந்த ஹோமமானது நடத்தப்படும். ஹோமங்கள்லே மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுறது வந்து 3 ஹோமங்கள். ஒன்று வந்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அப்புறம் வந்து சத்ரு சம்ஹார ஹோமம். இந்த 3 ஹோமங்கள் தான் அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆனால் வீட்டில் வந்து கணபதி ஹோமம் வந்து செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கணபதி ஹோமம் செய்வதற்கு இணையாக பலனை கொடுக்கக்கூடியதுன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்கிறாங்க. பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் போது அதிலிருந்து வரும் புகை வாசம் வந்து ஹோமத்துக்கு நிகராக சொல்லப்படுதுங்க. அதாவது ஹோமத்திலேருந்து நம்ம வந்து ஒரு வாசம் வரும் இல்லையா, அந்த வாசத்துக்கு நிகராக சொல்லப்படுது இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றுறப்ப இதோடைய புகை வந்து வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுறப்ப எல்லா இடத்துலையும் எந்தெந்த இடத்துலதெல்லாம் நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து நீக்கிடுமாங்க. அதான் நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லாகவே நமக்கு வீட்டிலேருந்து நீக்கிடுமா. இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் நம்ம பண புழக்கத்திற்காகவும் பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றலாங்க. பண புழக்கமும் செல்வமும் நம்மளை நாடி வருமாங்க. இதை நம்ம வந்து ரெகுலராக ஏற்றுறப்ப இந்த புகையை நம்ம சுவாசிக்கிறப்ப நம்ம கிட்ட உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக கொண்டு வருமாங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து பணமானது நம்மளை நாடி வருமாங்க. நோய் தொந்தரவுகள் இருக்காதான். சுவாச கோளாறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த புகையை நம்ம சுவாசிக்கிறப்ப அதுவும் நமக்கு வந்து நிவர்த்தி ஆயிடுமாங்க. இது வரைக்குமே நம்ம பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றுறது மூலமாக என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தோம். இப்போ வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை எந்த முறையில் ஏற்றலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம ஏற்றணும்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டு மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம தட்டில் வச்சு ஏற்றுறப்ப நமக்கு வந்து அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் ஆகுறப்ப நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க, சரியாக இருக்கும், அங்கேயும் இங்கேயும் படாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டில் வந்து நம்ம வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றணும். இந்த விளக்கை வந்து நல்லெண்ணெய் ஊற்றியும் ஏற்றலாம். இந்த விளக்கை வந்து நம்ம நெய் போட்டும் ஏற்றலாம். ஆனால் நான் நெய் போட்டு தான் ஏற்றுவேன். நெய் போட்டே நீங்களும் வந்து ஏற்றுங்க. நெய் போட்டு ஏற்றுறப்ப கூடுதல் பலன் கிடைக்கும். அதாவது நம்ம நல்லெண்ணெயில் ஏற்றுறதை விட நெய் போட்டு ஏற்றுறப்ப அதிக பலன் நமக்கு கிடைக்கும்.
இந்த விளக்கை வந்து ஏற்றுறப்ப நான் பஞ்சத்திரி யூஸ் பண்ணி தான் இந்த விளக்கை நான் வந்து ஏற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த திரி ஃபுல்லாகவே நமக்கு வந்து எரிஞ்சு கம்ப்ளீட் ஆகிடும். அந்த திரி எரிஞ்சு கம்ப்ளீட் ஆன பிறகு விளக்கும் கூட சேர்ந்து நமக்கு வந்து எரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டில் வச்சா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்கள், விளக்கும் சேர்ந்து எரியுது பாருங்கள். இந்த மாதிரி விளக்கும் சேர்ந்து எரியும். எரிஞ்ச பிறகு இதில் கிடைக்கிற சாம்பலை வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. விபூதிக்கு எந்த பவர் இருக்கோ அதே மாதிரி பவர் இந்த சாம்பலுக்கு இருக்குங்க. இந்த சாம்பலை வந்து நம்ம ரெகுலர் யூஸுக்காக கூட நெற்றியில் வைக்கிறது அவ்வளோ ஒரு நல்லதாங்க. எதுக்காக இந்த பஞ்சகவ்ய விளக்குக்கு வந்து இவ்வளோ பவர்னா, பஞ்சகவ்ய விளக்கானது வந்து பசுமாட்டு சாணத்துலேருந்தாங்க நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஹிந்துக்களாகிய நம்ம வந்து பசுவை தெய்வமாகவே வணங்குறோங்க. இந்த பசுவில் தான் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. இதில் கிடைக்கிற பால், தயிர் இதுலெல்லாம் நமக்கு வந்து மகாலட்சுமி தேவி வந்து வாசம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து இந்த பசுவின் சாணத்திலிருந்து கிடைக்கக்கூடியது தாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு சாணம் மட்டும் இல்லைங்க, பசுவிலிருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இதில் எல்லா பொருளையும் சில மூலிகையும் சேர்த்து தாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு எங்கே கிடைக்கும்? எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடையில் நமக்கு வந்து கிடைக்குங்க. நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் நமக்கு வந்து கிடைக்குங்க. இந்த விளக்கை வந்து நம்ம அரச இலை, அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலை, வாழை இலை, வெற்றிலை, இதில் ஏதாவது ஒரு இலை மேலே வச்சு கூட நம்ம வந்து ஏற்றலாங்க. அப்படி வச்சும் இந்த விளக்கை வந்து நம்ம ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டு இருந்தால் அதில் கூட நம்ம வந்து ஏற்றலாங்க இந்த விளக்கை. இது வரைக்குமே இந்த விளக்கை ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்தோம். அப்புறம் இந்த விளக்கை வந்து எப்படி ஏற்றணுன்ட்டு பார்த்தோம். இப்போ வந்து இந்த விளக்கை எப்போ ஏற்றலான்ட்டு பார்க்கலாம். எப்போ ஏற்றலான்னா நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த விளக்கை வந்து வீட்டில் ஏற்றலாங்க. வெள்ளிக்கிழமை ஏற்றும் போது நமக்கு வந்து கோ பூஜை, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து லக்ஷ்மி பூஜை செஞ்சதுக்கு சமமாக இந்த விளக்கை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வீட்டில் ஏற்றுறப்ப, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த விளக்கை ஏற்றணும்னு கிடையாதுங்க. சிறப்பான நாட்கள்லையும் இந்த விளக்கை வந்து நம்ம வீட்டில் வந்து ஏற்றலாங்க. சிறப்பான நாட்கள்னு சொல்கிறப்ப கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள்லையும் நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த விளக்கை ஏற்றலாங்க. எங்கே ஏற்றுறதுனா இந்த விளக்கை வந்து நம்ம வீட்டில் நம்ம ரெகுலராக பூஜை பண்ணுற இடத்துல வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றலாங்க. சாமி ரூமில் இந்த விளக்கை ஏற்றலாம். அது மட்டும் இல்லைங்க, சாமி ரூம் மட்டும் இல்லை, நமக்கு ஹாலில் கூட இந்த விளக்கை வந்து நம்ம ஏற்றி வைக்கலாங்க. ஹாலில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ரூமில் வந்து நமக்கு வந்து அந்த புகையானது நம்ம சுவாசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம ரூமில் கூட இந்த விளக்கை வந்து ஏற்றலாங்க. இதோட புகை தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த விளக்கை வந்து எங்கள் வீட்டு கிச்சனில் தான் நான் ஏற்றிருக்கேன். கிச்சனில் வந்து நான் முருகர் படம் ஒன்று வச்சுருக்கேன். அந்த முருகர் படத்துக்கிட்ட தான் இந்த விளக்கை வந்து நான் ஏற்றிருக்கேன். கிச்சன்லேயும் இந்த விளக்கை நம்ம வந்து ஏற்றலாம், பெட்ரூமில் கூட நம்ம வந்து ஏற்றலாம். ஆனால் இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம ஏற்றுறப்ப வந்து கிட்ட நிற்கணும். அந்த விளக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நம்ம வந்து கிட்ட நிற்கிறது நல்லது. ஏன்னா இந்த விளக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எரியிறப்ப அங்கேயும் இங்கேயும் ஒரு மாதிரி அந்த நெருப்பானது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால நம்ம கிட்ட நிற்கிறது நல்லது. நமக்கு வந்து கிச்சனில் வந்து கேஸ் இருக்கிறதுனால நான் கிட்டனே நின்று இந்த விளக்கு ஃபுல்லாக எரிஞ்சு கம்ப்ளீட் ஆகிற முடியும் கிட்ட தான் நின்னேன். இந்த விளக்கு எரியறதுக்கு நமக்கு ஒரு 5-10 நிமிஷம் தாங்க ஆகும். இந்த விளக்கு வந்து இப்போ கம்ப்ளீட்டாக எரிஞ்சு முடிஞ்சிட்டு, எரிஞ்சு முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து இப்படி தாங்க இருக்கும். அந்த திரி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எரிஞ்சு அப்புறம் நமக்கு வந்து விளக்கு ஃபுல்லாகவே எரிஞ்சிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். இது நமக்கு வந்து ஆறுன பிறகு இதோடைய சாம்பலை வந்து நம்ம எடுத்து நெற்றியில் விபூதியாக பூசிக்க வேண்டியதுதாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு வந்து ஆறிட்டுங்க. ஆறுனோடனே அந்த விளக்கு ஷேப்பில் தான் இருக்குது. ஆறுனாலும் இருந்தாலும் நமக்கு வந்து இது ஆறுனோடனே ஒரு டப்பாவில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம விபூதி எப்போல்லாம் வைக்கிறோமோ இந்த மாதிரி நம்ம வந்து விபூதியை வந்து வச்சுக்கலாம். இந்த பாருங்க, விபூதி மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக நெத்தியில் பூசுகிற விபூதி மாதிரி தான் இருக்குது. இது வந்து நம்ம ரெகுலராக நெத்தியில் வந்து பூசிக்கலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்குமே இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.